பல்லி காலில் விழுந்துருச்சு அப்படின்னா காலின் எந்த பகுதியில் விழுந்ததை பொறுத்து அதனுடைய பலனானது அமையும். சில இடங்களில் நல்ல பலன்கள் என்றும், சில இடங்களில் பயணங்கள் என்றும், சில இடங்களில் கவலை துன்பம் என்றும் கருதப்படுது. வலது கால் விரலில் பல்லி விழுந்தால் தீர்க்காயுள், தனலாபம், தானிய லாபம், சுகம், இரத்தின லாபம் போன்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். இடது கால் விரலில் பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா கவலை துன்பம் ஏற்படும். வலது கால் பாதத்தில் பல்லி விழுந்தால் பிரயாணம் ஏற்படும். இடது கால் பாதத்தில் பல்லி விழுந்தால் சுகம் கிடைக்கும். முழங்கால் வலது பகுதியில் விழுந்துச்சு அப்படின்னா பிரயாணம் ஏற்படும். முகுது பகுதியில் பல்லி விழுந்தால் கவலையும் துன்பமும் ஏற்படும். தொடை பகுதியில் பல்லி விழுந்தால் வீட்டில் உள்ள பெற்றோர்கள் அல்லது வயதானவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம.